வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. Nayanthara Vignesh சிவனுடைய அந்த திருமண விஷயம், அந்த திருமண வீடியோ, அது சம்பந்தமான ஒரு ஆவணப்படம் வந்து ஒரு ஓடிடி தளத்துல வரப்போகுது. அது நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அந்த ஆவணப்படத்தினுடைய ஒரு டீசரை வெளியிட்டு ஒரு பெரிய சர்ச்சை உருவாகி நேற்று முழுக்க வந்து அதுதான் ஹார்ட் ஆஃப் the டாபிக்கா சினிமாக்குள்ளேயும் சரி பல எல்லா ஊடகங்கள்லையும் அதுதான் பெரிய முக்கியமான விஷயமா பேசப்பட்ட விஷயம். என்னன்னா, இந்த ஆவணப்படத்திற்கு நான் பய பயன்படுத்திய மூன்று செகண்ட் வீடியோவுக்கு எனக்கு வந்து பத்து ஒரு அதாவது பத்து கோடி ரூபாய் வந்து அவர் வந்து டெஃபர்மேஷன் கேட்கிறாரு, எனக்கு வந்து நீங்க என்னுடைய அனுமதி இல்லாம பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லி காப்பிரைட் இஷ்யூல அவர் எனக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு, லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காருன்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கி இவர் இன்னார் இப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி நடிகர் தனுஷ் குறித்ததான மிகப்பெரிய ஒரு ஆஹ் பல அவருடைய கம்ப்ளீட் கேர், அவருடைய அந்த கெரியரையே காலி பண்ற மாதிரி நிறைய விஷயங்களை பேசினது வந்து, அதாவது அந்த தகவல்ல சொன்னது வந்து nayanthara. ஆனால் அது சம்பந்தமா ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்ப அந்த சர்ச்சை வெடிச்சிருக்கு. இது வரைக்கும் தனுஷ் தரப்புல இருந்து எந்த பதிலும் வரல. ஆஹ் சில ஊடகங்கள்ல வந்து அவர் பேச போறாரு, அவங்க வக்கீல் பேச போறாரு, அவங்களுடைய உதவியாளர் பேச போறாரு, அவருடைய மக்கள் தொடர்பாளர் பேச போறாரு நிறைய சொன்னாங்க. ஆனா யாரும் பேசல. அவங்க எல்லாம் நம்ம தொடர்பு கொண்டாலும் அவங்க பதில் சொல்லல. ஒரு கட்டத்துக்கு மேல தனுஷ் வந்து இதெல்லாம் நீங்க பேசாதீங்க, நான் நேரம் வரும்போது சரியா பேசிக்கிறேன்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்கு. இதை தாண்டி தனுஷுக்கு வேண்டியவர்கள் அப்படின்னு ஒரு சில கூட்டம் இருக்கு. தனுஷே சொல்லிட்ட மாதிரி அவங்க எல்லா சில ஊடகங்கள்ல உட்கார்ந்துக்கிட்டு தனுஷ் எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் நேர்மையாளர், அது அவங்களுடைய விருப்பம், அவங்க ஏன் அப்படி பேசுனாங்க நம்ம சொல்ல போறது இல்ல. ஆஹ் nayanthara மீது வந்து nayanthara யார் யார் தெரியுமா, அவ எப்படிப்பட்டவர் தெரியான ஒருமையில பேசுறதும் அவருடைய கேரக்டர் அசாசினேட் பண்ற மாதிரி பேசுறதும் தனுஷை வந்து தூக்கி பிடிச்சு பேசுறதும் அது வந்து ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு சிலருக்கு இவங்களை பிடிக்கும், ஒரு சிலருக்கு அவங்களை பிடிக்கும், அவங்க அவங்க சௌரியம் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போறாங்க. ஆனால் இப்ப அந்த ஆவணப்படம், இப்ப நம்ம பேசுறது வந்து இவங்க பேசுறது சரியா அவங்க பேசுறது சரியா அப்படின்றத தாண்டி ஒரு நபரை குறித்து தொடர்ந்து பல பேரும் புகார்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அப்ப அந்த ஒற்றை நபர்கிட்ட என்ன தவறு இருக்குன்றத அவர் எப்போ தன்னை மாத்திப்பாரு, தன்னை எப்போ அவர் வந்து அதை உணர்வாரு அப்படின்றத ஒரு அந்த கோணத்துலதான் நம்ம சொல்றோம். இது யார் அப்படின்னா தனுஷ் தான். நம்ம வீடியோ பார்த்துட்டு கூட சில பேர்லாம் எனக்கு நெருங்கிய நண்பர்கள், இப்போ சமீபமா என்னோட தொடர்புல இருக்கிற பல வெளிநாட்டு நண்பர்கள் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்புறாங்க, சார் நாங்க ஸ்டாண்ட் வித் தனுஷ் தான் சார் அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்க அவங்க விருப்பம். ஆனால் இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு யாருக்கும் தெரியல. இது எது காசுக்காக பிரச்சனை இருக்க மாதிரி தெரியல. இது வந்து முழுக்க முழுக்க மன உளைச்சலை அதிகமாக ஏற்படுத்துற விஷயம். இங்க ஒரு ஒரு பயன்பாட்டுல இருக்கக்கூடாது, இது என்னக்கான பொருள், இது பயன்பாட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது அதை எடுத்தவருடைய உரிமை, அது தப்பே கிடையாது. ஆனால் அதையும் நீங்க டக்குன்னு சொல்லி அதை முடிச்சிருக்கணும். இது ரெண்டு ஆண்டுகள் இழுக்க வேண்டிய அவசியம் என்னன்னா அதுக்கு பதிலே கிடையாது. இந்த நேரம் தனுஷ் தரப்பு தன் தரப்பு விளக்கத்தை இவ்வளவு தூரம் டேமேஜ் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது, இவ்வளவு தூரம் உங்களுடைய கெரியரே காலி பண்ற மாதிரி நிறைய பேசியிருக்காங்க. நீ யாருன்னு தெரியுமா, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா, நீ வந்து அடுத்தவரை இம்சித்து அதுல சந்தோஷம் காணக்கூடிய ஆள் அப்படின்னு ஜெர்மனிய மொழியிலெல்லாம் சொல்லி ரொம்ப பயங்கரமா பேசியிருக்காங்க தனுஷ் குறித்து. மூணு பக்க கடிதம், அதுல ரொம்ப பட்டவர்த்தனமா இதுவரை இந்திய சினிமாலே கூட வச்சுக்கலாம் நீங்க, இந்திய சினிமாவிலேயே குறிப்பாக தமிழ் சினிமால எந்த ஒரு ஹீரோ குறித்தும், அதுவும் இப்ப டாப்ல இருக்கிற ஹீரோ குறித்து டாப்ல இருக்கிற ஹீரோயின் இப்படி எல்லாம் பேசுனதே கிடையாது. ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஏகப்பட்ட அவங்களுக்கு முரண்பாடு இருக்கும். ஆனாலும் அவர்கள் அது மனசுக்குள்ளேயே புடுங்கிப்பாங்க, தெரிஞ்ச நண்பர்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க படங்கள் நடிக்க மாட்டாங்க, அவங்க படங்கள் அவங்க தயாரிக்கிற படங்களுக்கு வந்து டேட் தர மாட்டாங்க, விருப்பம் இல்லைன்னு ஒதுங்கிடுவாங்க. இது வந்து அப்படியே இலைமறை காயா அந்த சண்டை வெளியே தெரியாம அப்படியே உள்ளுக்குள்ளே நீரு பூத்து நெருப்பாக கனன்றுகிட்டே இருக்கும், வெளியில எதுவும் தெரியாது. இல்ல இல்லைங்க அது சரியா வராதுங்க, அவரு அவரு ஹீரோவா நான் நடிக்க மாட்டேன், இல்ல அவரு வந்து அந்த ஹீரோயினா நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கி ஒதுங்கி போயிருவாங்க. அந்த டைரக்டர்கிட்ட பண்ண மாட்டேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இது முதல் முறையாக nayanthara இவ்வளவு பட்டவர்த்தனமா ஒரு நடிகர் குறித்து அப்படியே பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உடைச்சு விட்டது. இன்னைக்கு ஃபுல்லா அதை பத்தி தான் டிஸ்கஸ் ஓடிட்டு இருக்கு. அந்த டிஸ்கஸுக்கு காரணமே வந்து ஒரு ஆவணப்படம், அது நயன்தாராவுடைய திருமணம் குறித்த ஆவணப்படம். nayanthara எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தாரு, அதற்கு அவங்க என்ன ஸ்ட்ரகிள் எல்லாம் பண்ணாங்க, எது முதல் படம், எந்த முதல் படத்துல அவங்க எவ்வளவு தூரம் அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதுல இருந்து படிப்படியாக சினிமா அவர்கள் என்ன கத்து கொடுத்துச்சு, என்னென்ன வேதனைகளை சந்திச்சாங்க, என்ன விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னு எதையெல்லாம் சொல்லணும்னு nayanthara நினைச்சாங்களோ அதையெல்லாம் அந்த ஆவணப்படத்துல சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஆவணப்படத்தை பார்த்துட்டோம். இப்போ அது திரையிட்டு காமிச்சாங்க. அதுல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நம்ம ரொம்ப ரசிச்சு பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு மீம் ஒண்ணு வந்தது. அது என்ன மீம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் அந்த மீமை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் ஒண்ணு கிடைச்சதுன்னா டக்குன்னு அந்த மீமை வந்து போட்டு ஆஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அது வந்து சொல்லக்கூடாத ஒரு மாதிரியான வார்த்தை, ஆனா அதையும் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டு இந்த ஆவணப்படத்துல அதை குறிப்பிடுறாங்க. என்னன்னா, ஆஹ் பேரழகியான nayanthara விக்னேஷ் சிவனுக்கு வந்து அவங்க அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு தகவல் தெரிஞ்ச உடனே இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற உறுதியான தகவல் வெளியில வந்த உடனே ஒரு மீம் வந்து பயங்கர வைரல் ஆச்சு. நாம நீங்களும் பார்த்திருப்பீங்க, நம்மளும் நிறைய அதை பார்த்தோம். அந்த மீம் எடுத்து இந்த ஆவணப்படத்துல வச்சிருக்காங்க. அது என்ன மீம் அப்படின்னா, ஆம்பூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு கிடைக்கணும்னு விதி இருந்தா அது கிடைக்கும் அப்படின்னு ஒரு, அது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். இது வந்து ஏதோ இதுக்கு மட்டும் சொன்ன மாதிரி நினைக்க வேணாம். அரசியல்ல வாய்ப்பு கிடைக்கிறவங்க, அப்புறம் திடீர்னு பதவி வரவங்க, திடீர்னு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய உயர் பதவி கிடைக்கிறது, பயங்கரமான செல்வாக்கு டக்குன்னு அமைஞ்சிடுறது, இந்த மாதிரி எது எதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் நடந்தோ அது எல்லாத்துக்கும் இதை வந்து பொருத்தி பொருத்தி பார்த்துப்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டு பெண், நம்ம ஊருக்காரன் யாரோ ஒரு பையன் கருப்பா இருப்பான், அந்த பொண்ணு ரொம்ப ஆஹ் பயங்கர ஃபேரா இருப்பாங்க, அவங்களுடைய காதல் திடீர்னு தமிழ்நாட்டுல நடக்கும். அப்பெல்லாம் இந்த மாதிரி மீம் எல்லாம் போட்டு தான் பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. அதையும் இந்த ஆவணப்படத்துல குறிப்பிட்டு அந்த காட்சி வரும்போது நான் பார்த்துட்டு இருந்த எல்லாரும் பயங்கரமா சிரிச்சிட்டாங்க.
எல்லாரும் கலா கலாய்க்கிறதுக்கு முன்னாடி நாங்களே கலாய்ச்சிக்கிறோம் எங்களை அப்படின்ற மாதிரி விக்னேஷ் சிவன் பேசும்போது தான் இந்த மீம் வந்து சொல்லுவாரு. நான் ரொம்ப எனக்கு அந்த டைம்ல இந்த மீம் தான் பயங்கரமா பேசு பொருளா மாறுச்சு. அது என்ன மீம் தெரியுமாங்க அப்படின்னு சொல்லி இந்த மீம் போட்டு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அந்த காதல் எப்படி உருவாச்சு, எப்படி பண்ணாங்க, என்ன ஏது எல்லாமே சொல்றாங்க. ஆனால் நாம சினிமாக்குள்ளே இருக்கிறதுனால அதுல பல விஷயங்கள் வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும். அதனால நமக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு அதுக்குள்ள வரல. ஆனால் இதை தாண்டி ஒரு சாமானியன் எங்கேயோ இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர், nayanthara ஒரு நடிகை, விக்னேஷ் சிவன் ஒரு இயக்குனர் அப்படின்ற பார்வையில இந்த ஆவணப்படத்தை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு புதுசா தெரியும். ஒரு சினிமா மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயத்தோட ஒரு ஒரு அழகான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அதை ரசிப்பாங்க. அதுல எந்த மாறு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் வந்து அவங்களுடைய நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்குமான அந்த நட்பு வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட நட்பு, அந்த நட்பெல்லாம் அவங்க வந்து வெளிப்படுத்தி பேசுற. சிரஞ்சீவி நிறைய பேசியிருக்காரு, அட்லி இயக்குனர் அட்லி நிறைய பேசியிருக்காரு, யார் யாரெல்லாம் அந்த திருமணத்துக்கு வந்தாங்கன்ற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. அதை தாண்டி வந்து ராதிகா ராதிகா பேசுனது ஒரு பயங்கர வைரலான ஒரு கண்டென்ட்டுங்க. ராதிகா வந்து அந்த விஷயத்துல நிறைய பேசியிருந்தாங்க. அதுல வந்து இந்த ரெண்டு பேருடைய காதல் இருக்குல்ல, இந்த இவங்களுடைய விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் எப்போ காதலிச்சாங்க, அந்த காதல் எப்படி யாருக்கு தெரிஞ்சுது, யார் மூலமா இது வெளியில வெளி உலகத்துக்கு சினிமாக்காரங்க மத்தியிலே பரவுச்சு அப்படின்றதுக்கு nayanthara வந்து சொன்னாங்க, இந்த ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயத்த எனக்கு சொன்னது யார் தெரியுமா, தனுஷ் தான் சொன்னான். உனக்கு சூடு சொரணை இருக்கா, ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இதுங்க ரெண்டும் லவ் பண்ணுது அப்படின்னு சொன்னான்னு பயங்கரமா சிரிக்கிறாங்க. இப்படியெல்லாம் ரொம்ப பயங்கர பாண்டிங்கா இருக்கின்ற ஒரு அந்த பீரியடுல அதுக்குள்ள இடையில நடந்த பெரிய சலசலப்பு என்ன, என்ன பிரச்சனையாச்சு அப்படின்றத இப்ப எல்லாம் மில்லியன் டாலர் கொஸ்டின். அதை விட பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின் இதெல்லாம் கூட இருங்க. இந்த ஆவணப்படம் நாளைக்கு வரப்போகுது, அவங்க அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. இப்ப லீகல் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. மூன்று செகண்ட் காட்சிக்கு நீ எனக்கு பத்து கோடி ரூபா கொடுறான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்கும்போது அந்த நானும் ரவுடிதான் படப்பிடிப்புல நடந்த சில காட்சிகள் அதுல இருக்கு. பிஹைண்ட் the ஸ்கிரீனா நடக்கும் இல்லையா, ஷூட்டிங் ஸ்பாட்ல நடக்கிறது, செல்போன்ல எடுக்கிறது, அவங்க மெமரபிளா எடுத்து வைக்கிறது, மேக்கிங் எடுத்து எடுத்து வைப்பாங்க, அது இயக்குனருக்காக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. இந்த காட்சிகளையும் இதுல பயன்படுத்திருக்காங்க. அப்ப நிச்சயமாக அது ஒரு பெரிய சலசலப்பையும் பஞ்சாயத்தையும் உருவாக்கும் அப்படின்றது தான் நிச்சயமா தெரிஞ்ச ஒரு விஷயம். அது எது எந்த அளவு அது தாக்கத்தை ஏற்படுத்த போதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுக்கு இடையிலேயே வந்து இந்த மாதிரி இவங்க ரெண்டு வருஷமா காத்திருக்கிற விஷயமே தெரியலன்னுலாம் வந்து அந்த தரப்புலாம் சொல்றதா சொல்றாங்க. எங்களுக்கு எல்லாம் தெரியாதுங்க, இவ்வளவு நாளா அவங்க எப்படி காத்திருந்தாங்க எல்லாம் தெரியாதுன்னு சொல்லி தனுஷுக்கு நெருக்கமான வட்டாரம், தனுஷுக்கு அவங்க சொன்னா அவர் கேட்பாருன்ற மாதிரியான நெருங்கிய வட்டாரங்கள்லாம் நிச்சயமா இந்த படத்துக்காக இவ்வளவு நாள் அவங்க வெயிட் பண்றாங்களா தெரியாதுங்க, எங்ககிட்ட சொல்லியிருந்தா கூட நாங்க கூட பேசியிருப்போமே, இதுல என்ன பிரச்சனை ஆச்சுன்றத தெரியல, இவ்வளவு தூரம் வந்து பப்ளிக்கா டேமேஜ் ஆன பிறகு இப்ப நம்ம எதுவும் தனுஷ் கிட்ட பேச முடியாது அப்படின்ற கருத்தும் இப்ப ஒரு விஷயம் வந்து உலா வருது. அப்ப தப்பு எங்க நடந்து இருக்கு அப்படின்னு நமக்கு புரியல. எது எப்படி இருந்தாலும் இப்ப தனுஷ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது பல பேர் வந்து நயன்தாராக்கு ஆதரவாக பல கருத்துக்களை நடிகைகளே வந்து லைக் போடுறாங்க, அவங்களுக்கு ஆதரவா பேசுறாங்க, நிறைய விஷயம் நடக்குது. தனுஷ் தரப்புல இருந்து ஒரே ஒருத்தர் கூட இது தப்பு nayanthara பேசுனது, இது வந்து அவங்க சொன்ன சொல்லியிருக்கவே கூடாது அப்படின்னு பேசவே இல்லை. அது என்ன காரணம்னு நீங்க பாத்துக்கிட்டு இருக்க நீங்களே முடிவு பண்ணிட்டு கூட சொல்லுங்களேன். இதை தாண்டி ஆனா இப்போ நேத்து மாலையில இருந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, nayanthara தரப்புக்கு பேசக்கூடியவர்களை விட தனுஷ் கரெக்டானவர், தனுஷ் யோகியரு, தனுஷ் நல்ல மனிதன், அவர் மாதிரி ஒரு மனிதர் கிடையாது, ரஜினியினுடைய ரசிகர்கள் எல்லாம் தனுஷுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. உண்மையிலேயேங்க தப்பு யார் பக்கம் இருந்தாலும் அது தப்பு தான். யார் என்ன செஞ்சிருந்தாலும் அதை சீர்தூக்கி பார்த்து கரெக்ட் பண்ண வேண்டியதுதான். இது வந்து பர்சனலா பிரச்சனை. இந்த பர்சனல் பிரச்சனை நீங்க வந்து அம்பலத்துக்கே வந்துடக்கூடாது. அம்பலம் மீன்ஸ் என்னன்னா இந்த மாதிரி பொது வழிக்கே வந்துடக்கூடாது. இது அவர்களுக்குள்ளேயே பேசி தீர்க்க வேண்டிய ஒரு விஷயம். இது ரெண்டு பேருக்கு இடையில நடந்த அந்த விஷயத்தை அவர்களே பேசி தீர்க்காம இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டதுதான் பெரிய சிக்கலை உண்டாக்கியிருக்கு. இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்குது. இந்த பேசு பொருளா மாறின பிறகு பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இப்ப கிளம்பி வந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா எல்லா ஹீரோயின்ஸா வந்து இப்ப நேரடியா தனுஷை கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நாளா சோசியல் மீடியால பேசாம இருந்த அவங்க பாட்டு பாம்பேக்கு போயிட்டாங்க. சுசித்ரா ரொம்ப பேசலைங்க, இனிமே இல்லப்பா இந்த எனக்கு இந்த வேலையும் பிடிக்கல, இந்த ஏரியாவும் பிடிக்கல, ரொம்ப டார் டார்கெட் பண்றீங்க, நான் போய் என்னுடைய வாழ்க்கையை மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை நான் நிம்மதியா இருக்கிறேன்னு சொல்லி அவங்க பாம்பேல கிண்டர் கார்டன் ஏதோ ஒரு ஸ்கூல்ல அவங்க வந்து ஆசிரியரா வேலைக்கு போய் சேர்ந்துட்டாங்கன்னு ஒரு தகவல் இருந்துச்சு. அதனால அவங்க எதுவுமே பேசல. அவங்க தான் ரொம்ப பேசணுவாங்க, முன்னாடி பயங்கரமா பேசினாங்க. இப்ப இன்னைக்கு பார்த்தா திடீர்னு மறுபடியும் அவங்க பாம்பேல இருந்து சில ஊடகங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அன்னைக்கே சொல்லும் போது யாராவது கேட்டீங்களா தனுஷ் எப்படிப்பட்டவர் தெரியுமான்னு அவங்க வந்து இப்ப பயங்கரமா கொந்தளிக்க ஆரம்பிச்சு பல விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே வந்து நயன்தாராவுக்கு வந்து ஒரு பெரிய royal salute, lady super star மாதிரி அவங்க கரெக்டா நடந்துக்கிட்டாங்க. அவங்க இந்த மாதிரி போல்டா பேசணும், எல்லாரும் இது சம்பந்தமா பேசணும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் மறுபடியும் கிளம்பி வந்துட்டாங்க. இது வந்து இப்ப இருக்க போற போக்க பார்த்தா இது இப்போதைக்கு முடியாது போல இருக்கு. இது நீண்டுகிட்டே போகும், இழுத்துக்கிட்டே போகும். எது எப்படின்னாலும் அந்த அவங்களுடைய அந்த திருமண வைபவ நிகழ்ச்சி, அந்த ஆவணப்படம் வந்து நாளைக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாக போகுது. வெளியான பிறகு அது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகி எந்தெந்த விஷயத்தை ஏற்படுத்தி எவ்வளவு தூரம் அது ட்ரெண்ட் ஆக போகுது. எனக்கு இந்த ட்ரெண்டிங் மேல நம்பிக்கை இல்லை. ஆனா எவ்வளவு பேர் மக்கள் அதை ஆதரிக்க போறாங்க, மக்கள் எப்படி அதை வந்து கொண்டாட போறாங்க, அதை ரசிக்க போறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா டீசர் வந்ததை பெருசா ரசிகர்கள் வந்து ஏத்துக்கிட்ட மாதிரி தெரியல, ரொம்ப குறைவான ரசிகர்கள் தான் அதை பார்த்துருக்க மாதிரி ஒரு ஒரு கணக்கு இருக்கு. பட் அந்த அந்த தனியார் ஓடிடி தளத்துக்கு பயங்கர ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
நிறைய பேர் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய படங்கள் அதில் வெளியிடுறதுனால பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது அந்த மாதிரி ஒரு பெரிய லெவலுக்கு இது வந்து பெரிய பூஸ்ட் ஆகுமா? அவ்வளவு பேர் அதை வந்து கொண்டு போகுமா? பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காங்களே, அந்த விலையை அவங்களுக்கு திரும்பி எடுக்க முடியுமா? ஏன்னா இது வந்து வியாபாரம். nayanthara ரொம்ப தெளிவா அதை வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அதுல பல இடங்கள்ல சென்டிமெண்டலா அவங்க அட்டாக் பண்றாங்க. nayanthara அழுது பார்த்துருக்கீங்களா? நடிப்பா அழுதுருப்பாங்க, சினிமால அழுதுருப்பாங்க, ரியலா இதுல நீங்க பாப்பீங்க. அந்த பல இடங்கள்ல அவங்களும் அவங்க அம்மாவும் கண்ணீர் சிந்துற காட்சிகள்லாம் அதுல வருது. அது வந்து அவங்களுடைய அந்த பெயின்ஃபுல் லைஃப்ல எவ்வளவு சோகத்தை எவ்வளவு பிரச்சனையை தாண்டி அவங்க வந்திருக்காங்கன்னு இருக்கு. இதெல்லாம் நிச்சயமா பார்க்கிற பார்வையாளருக்கு ஒரு பெரிய தாக்கத்தை கண்டிப்பா ஏற்படுத்தும். ஒரு ஒரு சாமானியமா சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு நடிப்பு துறைக்கு வந்து அங்கிருந்து மாறி வேறொரு பெயர்ல வந்து அந்த பெயர்ல அங்கிருந்து வந்து ஆஹ் வேறு சினிமாவுக்காக பெயரை மாத்திக்கிட்டு வந்து இன்னைக்கு தமிழ் சினிமா தாண்டி இந்திய சினிமாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஹீரோயின்கள் வரிசையில நயன்தாராவுக்குன்னு ஒரு இடம் தனியா இருக்கும்போது இதை காப்பாத்துறதுக்காக அவங்க ஓடிக்கிட்டு இருக்கிற விஷயத்துல நிச்சயமா அவங்க வந்து அவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்துல இந்த சர்ச்சை, இந்த சலசலப்பு இது இனியும் இன்னொரு ஒரு சூழ்நிலை உருவாகாத அளவுக்கு எல்லாமே சரியா இருந்தா கரெக்டா இருக்கும். இப்ப சில பேர்லாம் வந்து nayanthara யார் தெரியுமான்னு தனி மனித தாக்குதல் ஆரம்பிச்சாங்க. பிரச்சனை என்னுடைய தீவிரம் என்னன்னு தெரிஞ்சுக்கவே இல்லை. இது பிரச்சனை எங்க நடந்துச்சு, எதனால நடந்துச்சுன்னு அதை விட்டுட்டு அந்த கேரக்டர் அசாசினேஷன் பண்ற வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்ப nayanthara சொன்னது மட்டும் சரியா நீங்க கேட்கலாம். நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இப்போ திரும்பி சொல்றேன், ஒரு நபரை குறித்து ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை நம்ம யாருக்கும் தெரியாது. அது மூன்றாவது நபர்கிட்ட வரும்போதுதான் அது வந்து அந்த பிரச்சனை வந்து தீவிரம் வெளியில தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து அந்த ஒற்றை மனிதரா இருக்கிற தனுஷ் குறித்து பலரும் குற்றச்சாட்டுகளை ஒவ்வொரு முறையும் புதுசு புதுசா கிளப்பிட்டே இருக்காங்க. இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, இவர் எப்படி, அப்ப இது எல்லாம் சேர்ந்து ஒரே மனுஷனை டார்கெட் பண்ணுதுன்னா தப்பு எங்க இருக்கு, தவறு எங்க இருக்குன்னு அவர் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய இடத்துல இருக்காரு. தவறு செய்யாத மனுஷனே கிடையாதுங்க. எல்லாருக்கும் ஒரு தவறு இருக்கும், எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணதான் செய்வாங்க. ஆனால் காலம் அவர்களுக்கு உணர்த்தும், அனுபவங்களை அவருக்கு உணர்த்தும், துரோகம் அவருக்கு உணர்த்தி கொடுக்கும், ஏமாற்றங்களை உணர்த்தி கொடுக்கும், இல்லைன்னா அவர் செய்யற தவறுகளே அவருக்கு உணர்த்தி கொடுக்கும். இதுல எந்த கேட்டகரிக்குள்ள தனுஷ் சிக்கி இருக்காருன்னு இப்ப நமக்கு தெரியல. ஆனா இது எதுவுமே அவர் வந்து உள்ளுக்குள்ள இல்லாம அவர் ஏதோ லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருக்காருன்னா சில பேர் பேசிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் போனாலும் மனுஷன் படுத்து தூங்கும் போது அவருக்கு மன உளைச்சல் இல்லாம இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். அதையெல்லாம் தாண்டணும்னா இந்த மாதிரி சர்ச்சைகள்ல இனியாவது சிக்காம இருக்கணும்.
அவ அப்படி இருப்பாரான்னு தெரியலையே. ஏன்னா நமக்கு இப்போ ஒரு தகவல் கேள்விப்பட்டோம், அது அது அவரோட நம்பகத்தன்மை எனக்கு அது புரியல. ஆனாலும் அவங்க பசங்களை கொண்டு வந்து அவர் வந்து இப்போ ஒரு பெரிய பையனை வந்து சினிமாக்குள்ள மறுபடியும் கொண்டு வந்துட்டாரு. அவர் திரும்ப அந்த பையனுக்கு வந்து மானிட்டர்ல உட்கார வைக்கிறாரு. ராயன்ல வந்து அவனுக்கு நிறைய தொழில் கத்துக் கொடுத்துட்டு இருக்காரு. ஆஹ் சின்ன வயசுலயே அவனுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாரு, தப்பு கிடையாது. ஆனால் எல்லா இடங்களிலும் ஆஹ் தாத்தா கஸ்தூரிராஜா மாதிரி இல்லாம, ஏன்னா அவர் வந்து அவருக்குன்னு ஒரு ஒரு டைமென்ஷன் வச்சிருந்தாரு. இவங்களை பத்திலாம் அவங்க கத்துக்கிட்டது இல்ல அவங்க சொல்லி கொடுத்த விஷயங்களை தாண்டி இன்னைக்கு சமூகம் என்ன நோக்கி போயிட்டு இருக்கு, எப்படி போனா இவங்க பேரெல்லாம் நம்ம வந்து காப்பாற்ற முடியும், நம்ம என்ன புதுசா அதுல வந்து நம்ம சொல்ல முடியும்னு வச்சு தொழில் ரீதியா அவர் வந்து நிறைய விஷயம் கத்துக்கிட்டா பரவாயில்ல. ஆனால் அவர் வந்து வேறு மாதிரி பல விஷயங்கள் செய்யறாரு. அவருக்கு சமீபத்துல பல சிக்கல் இருந்தது, வயதுக்கு மீறிய பல விஷயங்கள் பண்றாருன்னா வருது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ரொம்ப வருத்தமா இருக்கு. இதெல்லாம் இப்பவே புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாருன்னா நிச்சயமா அவருக்கான இடத்தை அவர் பிடிக்க முடியும். பொறுமையா பார்ப்போம். இவ்வளவு தூரம் அம்பலத்துக்கு வந்துருச்சு. அந்த பஞ்சாயத்து நிச்சயமா கோர்ட்டு, நீதிமன்றம், அதோட வழக்கு, அதோட பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கோம். எதுனா இவங்க அந்த பத்து கோடி கேட்ட விவகாரம். இப்ப அதையும் மீறி அதை எதையும் கட் பண்ணாம, நான் கூட அதுல இருக்காது, வெட்டியிருப்பாங்க, கட் பண்ணிருப்பாங்க, எடிட் பண்ணிருப்பாங்க, உள்ள சேர்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைச்சுதான் பார்த்தேன். ஆனா அதெல்லாம் உள்ள இருக்கு. எது சர்ச்சை, எது எடிட் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் உள்ள இருக்கு. அது எவ்வளவு தூரம் அது வந்து தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத வெளியில வந்த பிறகுதான் சொல்ல முடியும். எங்களுக்கு பார்த்துட்டோம், நாங்க பார்த்துட்டோம். அது உங்க பார்வைக்கு வரும்போது நீங்கெல்லாம் அதுக்கு ஒரு கருத்து சொல்லுவீங்க இல்லையா, அதுதான் உண்மையான ஒரு பா விஷயமாக பரபரப்பாக பேசப்படுதுன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணுவோம், இதோட அடுத்த கட்டம் எங்க நகருது அப்படின்றத. மீண்டும் ஒரு சந்திக்கிறேன் நல்ல விஷயத்தோடு. நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.